இவர்களில் யாருக்கு ரசிகர்கள் அதிகம் என்று ஒரு சின்ன சர்வே நடத்தினால் நிச்சயம் தோனிக்குத்தான் டிக்குகள் அதிகம் விழும். அந்த அளவு இந்தியா முழுக்க தோனிக்கு ரசிகர்கள் அதிகம். அதேபோல் ரசிகர்களுக்கு மரியாதை செய்வதிலும் தோனியை மிஞ்ச ஆளில்லை. ஆனால் கொஞ்ச நாட்களாக கேப்டன் முன்ன மாதிரி செல்ஃபி எடுக்கிறதில்ல, ஆட்டோகிராப் போடுறதில்ல என்று dhoni மீது ரசிகர்கள் செல்லமாக புகார் பத்திரம் வாசிக்கிறார்கள். அண்மை காலமாக இந்தியாவின் தோல்விகள், கேப்டன் பதவி இழப்பு, ஜார்க்கண்ட் டீம் மாற்றம் போன்ற காரணங்கள் ஒருவேளை ரசிகர்கள் மீது அவருக்கு இருந்த பிரியம் குறைய காரணமாக இருக்கலாம். இருந்தும் தோனியை விடுவதில்லை ரசிகர்கள். அவர் காரை விரட்டிச் சென்று வீட்டில் கால் கடுக்க காத்திருந்து ரசிகர்கள் செல்ஃபி எடுத்த சம்பவங்கள் எல்லாம் உண்டு. ஒவ்வொரு முறையும் மேட்சை முடித்துவிட்டு தனது சொந்த ஊரான ராஞ்சிக்கு வந்து வீட்டுக்கு செல்வதற்குள் தோனியின் காரை துரத்தும் வாகனங்களால் டிராபிக் நெரிசலே ஏற்படுமாம். அப்படி ஒரு சம்பவத்தை தனி மனுஷியாக ஏற்படுத்தி தோனிக்கும் ராஞ்சி காவல்துறையினருக்கும் கிலியை ஏற்படுத்தி இருக்கிறார் ரசிகை ஒருவர். ஒவ்வொரு போட்டி முடிந்த பிறகும் ராஞ்சியில் உள்ள பிர்சா முண்டா விமான நிலையத்துக்குத்தான் dhoni வந்து இறங்குவார். தோனியிடம் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட கார்கள் இருந்தாலும் அவரின் ஆல் டைம் ஃபேவரிட் ஹம்மர் தான். ராஞ்சி இல்லை, இந்தியாவின் எந்த இடத்துக்கும் ஹம்மர் தான் சூட்டாகும் என்று தோனியே சொல்வார். பிர்சா முண்டா விமான நிலையத்தில் dhoni இறங்கும் போது பார்க்கிங்கில் ரெடியாக ஹம்மர் நிற்கும். அதே மாதிரி ஹம்மரில் செல்ஃப் டிரைவிங் தான் தோனிக்கு இஷ்டம். அன்றும் அதே போல் பார்க்கிங்கில் வந்து ஹம்மரில் ஏறி காரை கிளப்பியவர் கொஞ்ச தூரம் கூட நகரவில்லை. தடாலென சடன் பிரேக். முன்னால் கடுங்கோபத்துடன் ஒரு ரசிகை, என் கூட செல்ஃபி எடுத்துட்டு போங்க, இல்லனா நான் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் என்று ஹிந்தியில் 2800 கிலோ எடை கொண்ட புயல் போன்ற ஹம்மரை தன் பூ போன்ற கரங்களால் தடுத்தே விட்டாராம். தயவு செஞ்சு வழிவிடுங்க என்று dhoni கெஞ்சியும் ரசிகை கேட்கும் மூடில் இல்லை. உடனடியாக செக்யூரிட்டிகள் வந்து தள்ளுமுள்ளு ஏற்பட்டதில் அந்த ரசிகையின் கைப்பை கீழே விழ அதன் மீது ஹம்மர் டயர்களை ஏற்றி இறக்கிச் சென்றது பரபரப்பாகிவிட்டது. பத்திரிகையாளர்கள் சூழ ஒன்னும் பிரச்சனை இல்ல, இதை இத்தோட விட்டுருங்க, எல்லாம் ஓகே என்று சிக்ஸர் அடிப்பது போல கூலாக பதில் சொல்லி கிளம்பி விட்டாராம் dhoni. இப்போது போலீசின் கிடுக்குப்பிடி வளையத்தில் இருக்கிறார் அந்த ரசிகை. வேறு ஏதாவது காரணமாக இருக்குமோ என்ற தொனியில் அவரது பெயர் மற்றும் விவரங்களை சொல்ல மறுத்துவிட்டது காவல்துறை. எப்படியாவது கேப்டன் தோனியுடன் ஒரு செல்ஃபி அல்லது ஆட்டோகிராப் ஏதாவது ஒன்றுதான் தனது குறிக்கோளாம் அந்த பெண்ணுக்கு. இதற்காக டெல்லியிலிருந்து கொல்கத்தா வரை தோனியை ஃபாலோ செய்து வந்திருக்கிறாராம். அவர் வந்த விமானத்திலேயே பயணித்து விமானத்திலும் அவரை சந்திக்க பலமுறை முயற்சி செய்தாராம். விமான நிலையத்துக்கு வெளியே பத்திரிகையாளர்களிடம் அவர் வீட்டுக்கும் போவேன், எப்படியும் அவருடன் ஒரு செல்ஃபி எடுக்காமல் ஓயமாட்டேன் என்று வீரச்சபதம் இட்டாராம் ரசிகை. ஒரு செல்ஃபிக்கு இத்தனை போரா, பெரிய அக்கப்போராக அல்லவா இருக்கிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.